Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வரதில் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம எப்படி முருகனை வழிபாடு பண்ணலாம், பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம முருகனை வழிபாடு பண்ணுற மூலியமாக நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வர்றதுனால மொதல் நாளே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. விளக்கெல்லாம் தேய்ச்சி பொட்டுலாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க முடிஞ்சாலும் எந்திரிச்சு சாமி கும்பிடுங்க. இல்லை லேட்டாக தான் எந்திரிக்க முடியுமானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேட்டாக எந்திரிச்சு சாமி கும்பிடுங்க. முருகனுக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏற்றி எப்பவும் போல் நல்லா அலங்காரம் பண்ணி முருகனுக்கு அன்றைக்கி சிகப்பு கலரில் என்னென்ன மலர்லாம் கிடைக்கும் எல்லா மலர்களையும் வச்சு அலங்காரம் பண்ணி முருகனை வந்து மனசார நினச்சி நம்ம வழிபாடு பண்ணுற மூலமாக அடுத்த பங்குனிக்குள்ள நம்ம என்னென்ன நினச்சோமோ அவ்வளோது நடக்கும். ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி மட்டும் வச்சு சாமி கும்பிட்றவங்க கும்பிடலாம். இல்லை சற்கோண தீபம் ஏற்றி ஆறு நெய் விளக்கு வச்சு சாமி கும்பிட்றவங்க கும்பிடலாம். நம்மளால் என்ன முடியுதோ அப்படி வச்சு அந்த மாதிரி விளக்கு ஏற்றி முருகனை வழிபாடு பண்ணுற மூலியமாக நம்ம கண்டிப்பாக நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அவ்வளவும் நடக்கும். பங்குனி உத்திர விரதம் வந்து எத்தனை நாளைக்கு இருக்கலாம்னா பதினோரு நாள் இருக்கலாம், இல்லை ஆறு நாள் இருக்கலாம். இப்படி இது எதையுமே என்னால் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க பங்குனி உத்திரத்தன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிடாம முருகனை வழிபாடு செய்கிற மூலமாக நமக்கு என்ன நினச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். மூணு நேரமும் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம், இல்லை ஒரு நேரம் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம், இல்லை மூணு நேரமும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். நம்ம உடம்புக்கு எது செட் ஆகுமோ அதுபடி விரதம் இருந்து முருகனை வழிபாடு பண்ணுற மூலமாக நம்ம கண்டிப்பாக நம்ம நினச்சது என்னென்ன நினைக்கிறோமோ அவ்வளவுமே அடுத்த பங்குனிக்குள்ள நிறைவேறும். குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். அது மாதிரி கடன் பிரச்சனையில் அவஸ்தைப்படுறவங்களுக்கு கடன் சீக்கிரம் அடையும். பொண்ணு மாப்பிள்ளையோ பொண்ணோ தேடுறவங்க கண்டிப்பாக சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். இப்படி நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகனை நினச்சி நம்ம வழிபாடு பண்ணுற மூலியமாக நம்ம நம்ம பக்கம் நம்மளோட அவ்வளோ அவ்வளோ கஷ்டங்களும் தீர்ந்துடும். காலையிலையும் சாயந்தரமும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு விளக்கு ஏற்றி சாமி கும்பிடணும். நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம்னா, நெய்வேத்தியமாக தேனும் தினை மாவும் வச்சு கும்பிடலாம், இல்லை சர்க்கரை பொங்கல் வச்சு கும்பிடலாம், இல்லை பாயாசம் வச்சு கும்பிடலாம். எதுவும் பண்ண முடியல ஒரு சாக்லேட் வச்சு கும்பிடலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை வச்சு நெய் நெய்வேத்தியமாக வச்சு முருகனுக்கு சாமி கும்பிட்றது மூலம் நம்ம கண்டிப்பாக நினச்சது நடக்கும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்மளால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாதவங்க பால் வாங்கி கொடுக்கலாம். நம்மளால் எது முடியுமோ அதை வந்து சாயந்தரம் கோ வீட்டில் தான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் கோயிலுக்கு போய் நம்மளால் என்ன முடியுதோ கொஞ்சமாக லெமன் சாதம் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை தயிர் சாதம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் கொடுக்கலாம். ஏதாவது நம்மளால் என்ன நம்ம தகுதிக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சு அன்றைக்கி அன்னதானம் கொடுக்குற மூலியமாக கண்டிப்பாக அடுத்த பங்குனிக்குள்ள நம்ம என்ன நினச்சாலும் நடக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.